சாமந்தி பூவில் எவ்வளோ கலர் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இவ்வளோ கலர் இருக்கா, இவ்வளோ கலரை படைச்சது யார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய நான் பார்த்துருக்கேன் நிறைய கலர் இருக்கிறத. அதில் ஒரு கலர் தாங்க இந்த கலர். எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். டார்க் ரெட் கலருங்க. பிளாக் கலர்னு சொல்லுவாங்களா, பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் வாங்கியிருக்கேன் பிளாக் கலர் ரோஸ். அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அதை மாதிரியே தாங்க இருக்குது. ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு என் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்தது. பாருங்கள் அந்த கட்டிங்கை எப்படி இருக்குதுன்ட்டு. அந்த பூவோட நிறத்தையும் பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்த உடனே எனக்கு உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா, தண்ணி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். நைட்டோடி நைட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். எனக்கு தோன்றதெல்லாம் என் கையில் ஒரு பூ கிடச்சிச்சின்னா அதோட தண்டு பெருசாக இருந்தால் அதை பூவை கட் பண்ணிக்கிட்டு தண்ணியில் போட்டு அழகாக பார்த்துக்கிட்டு இது நட்டு வச்சா வளருமான்னு நான் ட்ரை பண்ணுறது தான் என்னோடய வேலை. அது வளர்ந்து வந்துச்சுன்னா அதோட சந்தோஷம் எனக்கு அது சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு நான் உயிர் கொடுத்துட்டேங்கிற எனக்கு ஒரு எண்ணம், அந்த ஒரு எண்ணம் தான் எனக்கு. இதே மாதிரி என்கிட்ட இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதே கலரில் சாமந்தி சாமந்தி பூ என்கிட்ட இருந்துச்சு. ஒரு வயசான அம்மா என்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க. அவங்களும் நல்லா நல்ல வயசு, கார்டன் வச்சுருந்தாங்க. என்னை கூட்டிகிட்டு போய் அவங்க மாடி தோட்டத்தை எனக்கு காமிச்சு தந்தாங்க. காமிச்சு தந்துக்கிட்டு அவங்ககிட்ட நிறைய சாமந்தி கட்டிங்க செடி எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ இந்த பூ என்கிட்ட பெரிய செடியாகவே பிடிங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு என்ன சொன்னாங்க என்னென்னா, குங்குமப்பூ சாமந்தி என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட கொடுத்தாங்க. இதை குங்குமப்பூ கலர்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. கொடுத்துக்கிட்டு இந்த இந்த செடியை நீ வை, வரும், உன் கைக்கு எல்லா செடியும் வரும், அதனால் இந்த சாமந்தி கட் இந்த செடியை வை, கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்து நட்டு வச்சு நான் அதில் பூவையும் பார்த்தேன். இந்த பூவை பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அந்த வயசான அம்மாவோட ஞாபகம் தான் வந்துச்சு. ஆனால் அந்த அம்மா இப்போ இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் இந்த பூவை பார்க்கக்கூடிய டைம் எனக்கு அந்த அம்மா நினைவு எனக்கு கொண்டு வந்துரு வந்து வந்துருச்சு எனக்கு பார்க்கக்கூடிய டைமு. இந்த செடியிலேருந்து நான் இலையிலேருந்து ட்ரை பண்ண முடியுமான்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க ஃபஸ்ட் ஆகிட்டு. நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், சாமந்தி செடி இலையிலையும் ட்ரை பண்ணலாம் வரும் அப்படின்ட்டு. நான் இதில் ட்ரை ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ண போகிறேன். பாக்கி உள்ள எல்லா கட்டிங்கையும் எடுத்து நான் நட்டு வச்சுட்டேன். சின்ன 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 கட்டிங்காக நான் கட் பண்ணி வச்சேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றே ஒன்று பூவோடி வச்சுருக்கேன் பாருங்கள். என்னோடய ஆசை அந்த செடியை நான் நட்டு வச்சுருக்க செடியில் அந்த பூ ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதை பார்க்கணுங்கிற ஆசை. எப்படி வளருதுங்கிறத நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில் எல்லாம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு கட்டிங் சின்ன சின்ன சாமந்தி பூ கட்டிங் வச்சதையும் நான் காமிச்சிருப்பேன். அது எப்படி வளர்ந்துருக்கு, அதோட நிலவரம் என்னன்னு அதையும் நான் உங்களுக்கு உங்ககிட்ட நான் வீடியோவில் காமிக்கிறேன். அழகாக நட்டு முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பாட்டியே நினச்சிக்கிட்டு இந்த செடியை நட்டிருக்கேன், கண்டிப்பாக வருங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், வர வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்ககிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஒரு சைடாக ஒதுக்கி. நேற்றுக்கு தான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இவ்வளோ செடிங்களை த பார்த்துக்க கூட என்னால் முடியலன்னு. ஆனாலும் என் கையில் வந்து மாட்டிக்கிறது மாட்டிக்கிடுதுங்க, அதை என்னால் விடவும் முடியல, நட்டு வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.